இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, தீர்க்க தரிசனமுடைய கண்கள் நமக்கு தேவை என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. சீரியாவின் ராஜாவாகிய பெனதாத் வியாதியாயிருந்தான். அவனுடைய வியாதி மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதியாய் காணப்பட்டது. எனவே எலிசா என்னும் தீர்க்கதரிசி தமஸ்குவுக்கு வந்திருப்பதை அறிந்து ராஜா ஆசேகேலை நோக்கி, நீ தீர்க்கதரிசிக்கு காணிக்கையை கொண்டு போய் நான் பிழைப்பேனா சாவேனா என்பதை விசாரித்து வா என்று சொல்லி அனுப்புகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். இந்த ஆசகேல் தமஸ்குவின் சகல உச்சிதங்களிலும் நாற்பது ஒட்டகங்களின் சுமையான காணிக்கை எடுத்துக்கொண்டு எலிசாவின் இடத்திற்கு போய், பெனேதாத் ராஜா பிழைப்பானா என்று விசாரித்தான். அருக்கு தீர்க்கதரிசி சொன்னபோது, நீர் பிழைப்பீர் என்று சொல், ஆனாலும் சாகவே சாவீர் என்றும் சொல் என்று சொல்லி அனுப்புகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். பின்பு எலிசா தன் முகத்தை திருப்பாமல் ஆசகேலை பார்த்து சலித்து போக மட்டும் அவனை நோக்கி அழுது கொண்டிருந்தான் என்று வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். ஆசகேல் தீர்க்கதரிசியை பார்த்து ஏன் அழுகிறீர் என்று கேட்டபோது, ஆசகேல் இஸ்ரவேல் புத்திரருக்கு செய்யும் தீங்கை அறிந்தபடியினாலே அழுகிறேன். நீ ராஜாவாவாய், நீ ராஜாவாகி இஸ்ரவேல் குரிய கோட்டைகள் எல்லாவற்றையும் நீ அக்னியால் சுட்டெரிப்பாய், அவர்களின் வாலிபரை பட்டயத்தால் கொன்று போடுவாய், அவர்கள் குழந்தைகளை தரையோடே மோதி அடிப்பாய், அவர்கள் கர்ப்பவதிகளை கீறி போடுவாய் என்று ஆசகேல் வருகின்ற நாட்களில் செய்ய போகிற காரியத்தை எலிசா தீர்க்கதரிசி அறிந்தபடியினாலே அவன் மிகவும் அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் பட்டணத்தை நோக்கி கடைசி நாட்களிலே அவர் நடந்து சென்றபோது அவர் இஸ்ரவேல் பட்டணத்தை பார்த்து மிகவும் அழுதார். ஏனென்றால் அப்பட்டணத்துக்கு வரப்போகிற தீங்கை, அந்த ஜனங்களுக்கு வரப்போகிற தீங்கை அவர் முன்கூட்டி அறிந்திருந்தபடினாலே அழுதார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே, குறிப்பாக ஊழியத்தின் பாதையிலே தரிசனமுடைய கண்கள், தீர்க்க தரிசனமுடைய கண்கள் நமக்கு வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. உலகத்திலே சம்பவிக்க போகிறவைகளை அறிவிக்கின்ற அந்த கிருபை, அல்லது உலகத்திலே நடக்க போகிற காரியங்களை அறிவிக்கின்ற அந்த கிருபை, அது ஒவ்வொரு கர்த்தருடைய மனிதனுக்கும் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளுக்கும் தேவை என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை தூர தரிசனமுடைய கண்கள் நமக்கு தேவை. எனவேதான் நம்முடைய முன்னோர்களில் ஒருவர் ஒருவேளை கடைசி நாட்களிலே போக்குவரத்து யாவும் ஸ்தம்பிக்கும் என்று பாடல் வரியிலே எழுதியிருந்ததை நாம் பாடியிருக்கிறோம். ஒருவேளை கடைசி நாட்களிலே போக்குவரத்து யாவும் ஸ்தம்பிக்கும் என்ற அந்த பாடல் வரி கொரோனா காலத்திலே நிறைவேறினதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது ஒரு சாதாரண வரி அல்ல. தீர்க்க தரிசனமுடைய கண்கள், தீர்க்க தரிசனமுடைய வரிகள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. கொரோனா காலத்திலே உலகம் முழுவதும் போக்குவரத்துகள் ஸ்தம்பித்து போன காட்சியை நம்முடைய சமகாலத்திலே நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஊழியத்தின் பாதையிலே ஒருவேளை ஆண்டவர் நம்மை பயன்படுத்துகிற அனுபவத்திலே வரப்போகிற காரியங்களை குறித்து தெரிந்து கொள்வதற்காக தீர்க்க தரிசனமுடைய கண்கள் நமக்கு தேவை என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை தேசத்திலே கொடுமைகள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது, தேசத்திலே அக்கிரமம் பெருகிக் கொண்டே இருக்கிறது, தேசத்திலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் தேசத்தை விசாரிக்க, குறிப்பாக குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தப்படுகின்ற பொழுது ஆண்டவர் அந்த பகுதியை விசாரிக்க அவர் தீவிரமுடையவராக காணப்படுகிறார். அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்ததான அந்த தரிசனம் ஒருவேளை நமக்குள்ளே நிறைவாய் இருக்குமே என்றால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக சுவிசேஷம் என்னும் ஊழியத்திற்காக தீவிரமாய் செயல்படுகிற ஒரு நபராக நாம் இருக்க முடியும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை வில்லியம் கேரி தன்னுடைய வாழ்க்கையிலே கொல்கத்தா பட்டணத்துக்கு அருகாமையிலே செராம்பூரிலே அவர் தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது, ஒருவேளை பிரிண்டிங் காரியங்களை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டுள்ளது. ஒருவேளை இந்த பிரிண்டட் மேட்டர் நேற்றே கையிலே கிடைத்திருக்குமே என்றால் அநேகர் சதி என்னும் உடன்கட்டை ஏறுகிற வழக்கத்தை தடுத்திருக்க முடியுமே என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனக்கு அன்பான தெய்வ ஜனங்களே, ஏதோ நாம் சாதாரண விசுவாசியாய் அல்ல, தீர்க்க தரிசன கண்களை உடையவர்களாக, வரப்போகிற அழிவை குறித்து எச்சரிக்கிறவர்களாக, ஜனங்களுக்கு சொல்லுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் எலிசா தீர்க்கதரிசி ஆசகேலை பார்த்து, நீ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இவ்வண்ணமாய் செய்வாய், இவ்வண்ணமாய் செய்வாய் என்பதை அவர் அறிந்திருந்தபடியினாலே சலித்து போக மட்டும் அழுதார் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக கதறி அழுது கர்த்தருடைய சமூகத்திலே காத்து கிடக்க வேண்டிய நாம், கர்த்தருக்காக பலமாய் போராட வேண்டிய நாம், தேவனுடைய ராஜ்யத்திற்காக தீவிரமாய் செயல்பட வேண்டிய நாம் சுவாச வாழ்க்கையிலே இவ்விதமான நிலைமையிலே காணப்படுகிறோம். சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அழைத்த அழைப்பிலே உறுதியாய் காணப்படுகிறோமா? தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புகின்ற பணியிலே தீர்க்க தரிசனமுடைய தரிசனமுடைய கண்களை உடையவர்களாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அதற்காகவே ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தருடைய சமூகத்திலே விழுந்து கிடக்கிறவர்களாக, காத்து கிடக்கிறவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் தரிசனங்களின் மூலமாக உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.